إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி, அல்லாஹுவை எவ்வாறு அஞ்ச வேண்டுமோ அவ்வாறு அஞ்சி முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்க வேண்டாம் என்ற அல்லாஹுவினுடைய வசியத்தை உங்களுக்கும் எனக்கும் ஞாபகப்படுத்தி புனிதமிகு ஜும்மாவின் முதல் உரையினை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாம் வருவதற்கு முன்னுள்ள காலத்தை சுமார் 400-500 வருடங்கள் இந்த பூமி எந்த நபியையும் சந்திக்காத காலகட்டமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஈசா நபி அவர்கள் விட்டு போன ஏகத்துவ கொள்கைகள் மங்கி, தூதுத்துவ கொள்கைகள் மங்கி, ரிசாலத் மறுமை வாழ்க்கையை மறந்து முழுக்க முழுக்க மக்கள் ஜாஹிலியாவில் மடமைத்தனத்தில் சென்று விட்டிருந்தார்கள். அதனால தான் அந்த காலத்திற்கு பேரை எப்படி வைக்கிறார்கள் என்றால், ஜாஹிலியா காலம், அறியாமை மடத்தனமான காலகட்டம். மக்கள் மனங்கள் தான் அந்த காலகட்டத்தில் ஆட்சி அதிகாரத்திலையும் வணக்க வழிபாடுகளிலேயும் இன்ன பிற பிரச்சனைகளிலேயும் மூக்க நுழைத்து மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மனித தன்மையை இழந்து, மிருகங்களை தன்மையையும் இழந்து, முழுக்க முழுக்க அல்லாஹுனுடைய அதாபுக்கு முழு தகுதி வாய்ந்தவர்களாக மாறி போயிருந்த நேரத்தில் அல்லாஹுனுடைய மாபெரும் இரக்கம், அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஆக்கியது. நபியாக ஆக்கியதற்கு பின்னால் தான் இல்மு, கல்வி என்றதே உலகத்துக்கு பரவ ஆரம்பித்தது. அந்த கல்வி என்றாலே நம்ம நினைக்கிறோம் ஸ்கூல்களில் படிக்கிற கல்விகள் கல்வி என்று. அது கல்வி அல்ல, அது ஃபன் அல்லது அடிப்படை. கல்வியை படிப்பதற்கு சில அடிப்படை விதிகளை சொல்லி கொடுப்பார்கள். படித்து முடிச்சு காலேஜ் போனால் சில கலைகளை சொல்லி கொடுப்பார்கள். இந்த கலைகளும் கூட இஸ்லாம் குரான் வந்ததற்கு பின்னால் தான் உருவாகவே ஆரம்பித்தது. ஏனென்றால் அதற்கு முன்னால் கலைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணினால் அது குற்றமாக ஒவ்வொரு குழுக்களும் கருதி தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. நீங்க பூமியை ஆராய்ச்சி பண்ண போனீங்கன்னா பூமியை ஆராய்ச்சி பண்ணாத, அது பூமாதேவி, கடவுளை போய் என்ன ஆராய்ச்சி பண்றோன்ட்டான். வானத்தை ஆராய்ச்சி பண்ணாத, மலைகளை ஆராய்ச்சி பண்ணாத என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடிவாளத்துகளை போட்டு வைத்திருந்தார்கள். இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் தான் ஃபர்ஸ்ட் அந்த அறிவை தட்டி விட்டது. நீ பூமியை சிந்தின்றான்ல, வஃபில் அர்லி ஆயாத்து லில் மூக்கினீன், உறுதி உடையவர்களுக்கு பூமியில் ஏராளமான அத்தாட்சிகள் இருக்கிறது. பூமியை படி அப்படின்றான் அல்லாஹ். படிக்க சொன்னதனுடைய விளைவுதான் புவியியல் என்ற ஒரு பாடமே உலகத்துக்கு கிடைச்சிச்சு. அதுக்கு முன்னால பூமியை பத்தி என்ன மனுஷன் அறிஞ்சு வச்சிருந்தா ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பூமியை பத்தி படிப்பதற்குன்னு தனி ஒரு உலகத்தையே வச்சிருக்கான். கலையா, மண்ணுன்னா என்ன, மண்ணுல எத்தனை நுண்ணுயிர்கள் இருக்கு, மண்ணு எதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் எதெல்லாம் எடுத்துக்கொள்ளாது என்று மண் சம்பந்தமான பெரிய அறிவியல் பாடத்தையே உலகுக்கு கொடுத்தது இஸ்லாம் தான். அதோட மட்டும் விடல, மிருகங்களை பத்தி படிங்கன்றான். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், வான் ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சிந்தியுங்கள் என்றான் அல்லாஹ். அதுக்கு பின்னாலதான் மனித ஒட்டகத்தை மட்டுமல்ல எல்லா மிருகங்களையும் சிந்திக்க ஆரம்பிச்சான். இன்னைக்கு அதுக்கு பாடத்துக்கு பேரே சுவாலஜின்னு மாத்திட்டான். மிருகங்களை பற்றி படிப்பு. ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒவ்வொரு தனி துறையாக வைத்துக்கிட்டான். இவர் வந்து வெட்டினரி டாக்டர் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியல, வெட்டினரியில எதுல ஸ்பெஷல், எதுல இவர் வந்து வெட்டினரியில கர்ப்பம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிப்பவர், அல்லது இவர் மாட்டுக்கு என்னென்ன வைத்தியங்கள் பண்றவர் அதுல தனியா பிரிச்சுட்டான். இப்படி ஒவ்வொரு கலையாக பிரித்தார்கள். இன்னியும் அதுல உச்சபட்சமாக போய் அல்லாஹ் சொன்னது, வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? அதுல நிறைய அத்தாட்சி இருக்கு, ஒன்ன நீ ஆய்வு பண்ணுன்றான் அல்லாஹ். ஆய்வு பண்ண ஆரம்பிச்சான். இன்னைக்கு மருத்துவத்துறையில் இன்னைக்கு முழுக்க முழுக்க பெரிய படிப்பு அதாக்கிட்டான். என்னன்னா மனித டாக்டர்கள் தான் இன்னைக்கு உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களாக மாறி இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அது ஒன்னொன்னா ஒன்னொன்னா மனித உடலை படிச்சு படிச்சு கடைசியில ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி செக்ஷனாக பிரித்து எல்லாமே எதற்குன்னா மனித உடலை ஆராய்ச்சி பண்றது. பல்லுக்கு டாக்டர், காதுக்கு தனி டாக்டர், மூக்குக்கு தனி டாக்டர், கண்ணுக்கு தனி டாக்டர், தொண்டைக்கு தனி டாக்டர், உள் உறுப்புகளுக்கு தனி டாக்டர், பொதுவாக வருகிற நோய்களுக்கு தனி டாக்டர் என்று தனித்தனியா பிரிச்சு உயர்ந்த துறையாக்கி இருக்கிறான் ஃபன். இஸ்லாம் இதுக்கு வச்சிருக்க பேர் வந்து ஃபன், கலை. இதை உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி நல்லா செய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இது அறிவுன்னு நினைச்சிடாது. இங்க என்ன பிரச்சனைனா இதைத்தான் அறிவுன்றான். இதுக்கு பேர் அறிவு இல்லை. பல்ல ஆராய்ச்சி பல்லுல ஒரு சொத்தை விழுந்துச்சுன்னா அதுக்கு வைத்தியம் பார்த்தா இதுக்கு பேர் கல்வின்றான். அதுக்கு முன்னால இருந்துச்சு, அது அந்த மருந்தும் இருந்துச்சு, அந்த நோயும் இருந்துச்சு. உனக்கு வேலை என்னன்னா அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ற வேலை தான். இந்த கலையை கத்துக்கிட்ட உடனே அவர் யாருன்னா அந்தஸ்துல உயர்ந்தவர். இதுக்கெல்லாம் அடிப்படையா என்ன வச்சுட்டான்னா எல்லாத்தையும் காசு பார்க்கிற தொழிலாக மாத்திட்டான். மாத்தினதனுடைய விளைவு கல்வி மங்கி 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 வேறு எதெல்லாம் கல்வியாக வந்து உலகத்துக்கு காட்டப்பட்டு. இது கல்விகள் அல்ல, இவைகள் அனைத்தும் நீங்க எல்லா கடலை பத்தி பூமி திருமறை குரான் தான் ஆய்வு செய்ய சொல்லுச்சு. கடலைய பாடமே இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் தான். ஆனால் இன்னைக்கு என்னன்னா அது தனி பெரிய உயர்ந்த அந்தஸ்துக்குரியது என்று எல்லாத்தையும் கலைகளை எல்லாம் உயர்த்தி விட்டு இல்மை குறைத்து விட்டார்கள். இல்ம கல்வினா என்ன?
கல்வி எதை பத்தி படிக்கிறது? கல்வி என்ன? கல்வி என்பது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், படைப்பின் நோக்கமே கல்வியை கற்பதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ரஹ்மத்துல சொல்லுகிறான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். அவன்தான் அளவற்ற அருளாளன். எதுல? அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்ததில் அளவற்ற அருளாளன். அவன்தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், மனிதனை படைத்தான். மனிதனை படைப்பதோடு சேர்த்து மனிதனுக்கு பேசும் கலையையும் கற்றுக் கொடுத்தான். குர்ஆன் முதல் முதலா இறங்குது. எதை சொல்லி இறங்குச்சு? இதெல்லாம் உட்கார்ந்து இதாப்பா கல்வின்னு போய் சொல்ல. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உமது இறைவனின் திருப்பெயரை கொண்டு படி. எதை பத்தி? அங்க அல்லாஹ் ஃபர்ஸ்ட் தன்னுடைய பேர் ஆற்றலை புரி. யார் அவன்? ஹலக்கல் இன்சான மின் அலக், மனிதனை அற்ப விந்து துளியிலிருந்து படைத்தான். அது அலக், அலக் என்றால் ரெண்டு ஒரு பூச்சி மாதிரி ஒரு ஆணுடைய உயிரணுவும் பெண்ணுடைய உயிரணுவும் இரண்டும் சேர்ந்த உடனே உருவாகிற ஒரு பூச்சி, சின்ன புழு மாதிரி. அதை படைச்சானே அவனப்படி. இக்ரான் வரப்புக்கல் அக்ரம், உன் ரப்புடைய கண்ணியமிக்க உமது ரப்பை கொண்டு படி. அல்லதி அல்லம பில் கலம், அவன் எத்தகையவன் என்றால் எழுதுகோலை கொண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் முதல் இறக்கியதையே பேனான்ற. அன்னைக்கு பேனான்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி டிசைன்லாம் கிடையாது. அன்னைக்கு பேனா என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய பேனா எதுவுமே தெரியாது. மாறா அன்னைக்கு பேனா என்பது ஒரு பெரிய பொருள். ஏன்? அது குச்சி எடுத்து நச்சு அதுக்கு கலர் செடிகளையும் இலைகளையும் பறிச்சிட்டு வந்து அதை நச்சு அதிலிருந்து வருகிற சாறை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க தொட்டு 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 எழுதணும். ஒவ்வொரு எழுத்துக்கு இல்ல, ஒரு எழுத்து எழுதுக்கு முன்ன 2-3 தடவை தொடணும். அந்த அளவுக்கு தொட்டு தொட்டு எழுதுன அந்த காலத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லம பில் கலம், எழுதுகோலை கொண்டு உங்களுக்கு அவன் கற்றுக் கொடுத்தான். எதை கற்றுக்கொள்ளணும் என்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅலம், அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நம்புங்கள் என்று திருமறை சொல்லல. நம்பியவர்களுக்கு என்ன பரிசு என்று சொல்லுகிறது. ஆனா இங்கு என்ன சொல்றான்னா, படி, ஃபஅலம், நீ அறிவை வளர்த்துக்கொள். எதுல? படைத்த வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அறிவை வள. அல்லாஹ்வை படிக்க சொல்றான் அல்லாஹ். இதுதான் இல்ம். அல்லாஹ்வை தெரியாமல் உலகத்தில் எதை படித்தாலும் அந்த படிப்பு குப்பைக்கு போகிற குப்பை சரக்கு.
அதுல ஒரு பாய்தாவும் இல்லை. இந்த உலகத்துல அவனுக்கு விதியாக்கப்பட்ட சில பொருள்கள் அதனால வந்து சேருதுன்றான். அப்படின்னா எல்லா டாக்டரும் நீ கோடீஸ்வரனா இருக்கணும், எல்லா விஞ்ஞானியும் கோடீஸ்வரனா இருக்கணும், அதனால வர்றது இல்ல. மாறாக அல்லாஹ் விதியாக்கியது சில பேருக்கு செல்வத்தை கொடுக்கிறான், அப்படி அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனா புரிந்து கொள்ளுங்கள், இதனால் அந்த கல்வியோ அதில் இருக்கக்கூடியவர்களோ சிறந்தவர்கள் அல்ல. மாறாக எவன் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை என்று படிக்கிறானோ, படித்ததோடு சேர்த்து அதை முழுமையாக நம்பி செயல்படுகிறானோ அவன்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன். இதுதான் முதல் கல்வி. இந்த கல்வியை கற்றுக் கொடுப்பதற்குத்தான் திருமறையே வந்தது. இந்த கல்வியை கற்றுக் கொடுப்பதற்குத்தாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டு காலகட்டம் விடாத பிரயத்தனம் பண்ணார்கள், எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார்கள். அந்த மக்களுக்கு இந்த உலகத்தினுடைய இந்த ஃபன்னுகளை கற்றுக் கொடுப்பதில் முக்கியத்துவமே கொடுக்கல ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் கொடுத்த ஒரே முக்கியத்துவம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். எப்ப அதுக்குத்தான் திருமறை நெடுக அல்லாஹ் பேசுகிறான் லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி. நான் என்ன பெரிய துரதிருஷ்டவசம் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது கல்வி கிடையாது, அது ஒரு மந்திர சொல். அதை சில பேர் சொல்லலாம், சொல்லலாட்டி பிரச்சனை இல்லை, அவங்க பேர் அரபில இருந்தா முஸ்லிம்கள் என்ற குருட்டு நம்பிக்கைக்கு சமூகம் வந்துச்சு. அதனுடைய வெளிப்பாடு என்ன என்றால், இப்பொழுது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அத்தனை கொடுமைகளுக்கும் மூல காரணமே அதுதான். மூல காரணமே இன்னைக்கு இப்ப எல்லா இடங்கள்லையும் முஸ்லிம்கள் அடித்து துவைக்கப்படுகிறார்களே, இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இருந்த காலத்திலே அடிச்சான். ஒற்றுமை என்ற மற்றும் ஒற்றுமையினால் அடி விழுகாது, அடி விழுந்தான். ஒற்றுமையாக இருப்பவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக வாழவே இயலாது. அதே போல வேறு பல காரணங்களால் முஸ்லிம்கள் சித்திரவதைக்கு ஆளாகிறார்கள் என்று நம்புவதும் பிழை. மாறாக எதுல அவர்கள் கோட்டை விட்டார்கள் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ்வை படிப்பதில் கோட்டை விட்டிருக்கிறோம். படிப்பதில் விட்டுட்டோம், நம்புறோம். சும்மா காலையில உட்காந்து லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ர் 100 தடவை செய்யுங்கன்னா ஈஸியா செஞ்சுட்டு போயிடுவோம். ஆனா வணக்கம்டா என்னன்னு படிச்சிருக்கிறோம். வணக்கங்களுடைய வகைகளை சொல்லுங்க அப்படின்னா, வணக்கம்னா வணக்கம், வணக்கம்னா வணக்கம், தொழுக தொழுக தொழுக, இதுதான் சின்ன பிள்ளைக்கு தெரியுமே. வணக்கங்களுடைய வகைகள் என்ன இருக்கு, பெரிய வணக்கங்கள் எவ்வளவு, சின்ன சிறிய வணக்கங்கள் என்னென்ன, இந்த வணக்கங்களில் முஸ்லிம்கள் எப்படியெல்லாம் சீரழிந்திருக்கிறார்கள், முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்களுக்குள் எப்படி ஊடுருவி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டியது, மதரசாக்களிலும் இந்த பாடம் எடுக்கப்பட்டு விட்டது.
வெறுமனமே அரபு மொழியை கற்றுக் கொடுத்து விட்டு அரபு மொழி கவிதைகளில் யாராரோ எழுதி வச்சதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹுக்காக வேண்டி எழுதப்பட்ட நூல்கள் புறக்கணிக்கப்படுகிறது. அதை படிக்க வேணான்றாங்க. அது குழப்பத்தை ஏற்படுத்தும், அது சமுதாயத்தை பிரிக்கும், சமுதாயத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருக்கும் என்று அந்த புத்தகங்களை எல்லாம் சில நாடுகள் தடை செய்திருக்கிறது, முஸ்லிம் நாடுகள். இதனுடைய விளைவை புரிஞ்சுக்கிட்டாதான் இன்னைக்கு எல்லா பிரச்சனைக்கும் மைய புள்ளி தௌஹீதை கற்றுக்கொள்வதற்கு சமூக நாம் தயாராக இல்லை. அப்படி கற்றுக் கொடுக்கப்படுகிற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் உள்ளமும் கொடுக்க மாட்டது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், உள்ளம் ஈமானில் துரு பிடித்து கிடக்கிறது. அது புண்ணாகி சீல் வைப்பதற்கு முன்னால் சுதாரித்துக் கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாவை நான் படிப்பதற்கு என்ன வழி? லா இலாஹ இல்லல்லாவை எங்க போய் படிக்கணும்? நிறைய எல்லாம் வேணாம், இங்க இருக்கு பாருங்க இந்த புத்தகங்கள். இல்ல நிறைய புத்தகங்கள் உலமாக்கள் பக்க பக்கமாக எழுதியதோடு மட்டும் இல்ல, சிலர்களை கூப்பிட்டு தமிழ்நாட்டில் எங்க தமிழ் படித்த ஆலிம்களை கூப்பிட்டு உட்கார்ந்து மொழிபெயருங்க என்று அவர்களை மொழிபெயர்க்க சொல்லி அந்த மொழிபெயர்ப்புகள் அடுப்பு தூசி அடைந்து கிடக்கிறது. எடுத்து ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் விளக்கம் என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாவை முறிக்கக்கூடியவைகள் என்னென்ன என்பது புத்தகம் இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாவின் நோக்கம் என்ன புத்தகம் இருக்கிறது. எல்லாம் இங்க இருக்கிறது, நம்ம கப்போர்டுல இருக்கிறது, தூசி அடைஞ்சு. ஆனால் வெறுமனமே ஒண்ணுக்கு உதவாத சில புத்தகங்களுக்கு என்ன முக்கியத்துவம்? சுபஹானல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த சமூகம் பேரழிவை சந்திப்பதற்கு முன்னால் சுதாரித்துக் கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாவை படியுங்கள், அதுதான் இல்மு. அது அல்லாத அனைத்தும் ஃபன். அந்த ஃபன்னால் உலகத்தில் சில பதவிகள் அந்தஸ்துக்கள் உயரலாம், ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஒரு பெருமதியை பெற்றுத்தராது என்பதை உணர்ந்து லா இலாஹ இல்லல்லாவை படிப்போம். அதுக்குரிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து பெருள். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் ஊஹிய இலைக வ இலல் லதீன மின் கப்லிக் லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக் வலா தகுன் மினல் முஷ்ரிகீன்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹுவை படிக்கலாட்டி என்ன பிரச்சனைகள் ஏற்படும் என்பதற்கு முதல் விஷயம் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். மனிதர்களில் நிறைய நபர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்கள், இணை வைத்த நிலையிலேயே ஈமான் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டிருக்கிறார்கள் சொல்ல அவர்களுடைய நம்பிக்கையில் ஷிர்கு கலந்திருக்கிறது, அதில் தான் பெரும்பான்மை நபர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எச்சரிக்கையை பாருங்க. மூமின்கள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாம் நம்மெல்லாம் முஸ்லீம்கள் மூமின்கள். அல்லாஹ் சொல்றான், பெரும்பான்மை நபர்கள் முஷ்ரிக்காகவே தவிர ஈமான் கொள்ளலன்னு. முஷ்ரிக்கான நிலையிலும் ஈமான் இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். ஆனால் அந்த ஈமானுக்கு என்ன பெருமதி என்றால் ஒரு பெருமதியும் இல்லை. அதற்குரிய தண்டனைகள் மிக கொடூரமாக இருக்கும். அதில் ஒன்றே ஒன்று, இதை படிக்காம விட்டதனுடைய அந்த பேர் இழப்பை மஹ்ஷருடைய பெருவழியில் அல்லாஹ் விசாரிப்பான். விசாரிக்கிற பொழுது அந்த தண்டனைகளை எல்லாம் பார்த்து மனிதன் பேதலித்து போய் அல்லாஹ்விடத்துல எப்படியாவது தப்பிக்கலாமான்னு நினைக்கிற போது அல்லாஹ் கேட்பானா, ஆதத்தினுடைய மகனே, பூமியே உனக்கு நான் சொந்தமாக்கி தந்து, பூமியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் தங்கமாக ஆக்கி தந்து, அவைகளையெல்லாம் இந்த வேதனைக்கு ஈடாக எனக்கு நீ கொடுக்க முன் வருவையா? இந்த வேதனையிலிருந்து காப்பாற்றுவதற்கு ஈட்டு தொகையாக, குற்ற பரிகாரமாக இந்த பூமியையே, பூமி முழுவதும் தங்கத்தை ஆக்கி அது வச்சு இன்னைக்கு விடுவோமா? 10 பவுன் வச்சிருந்தா தூக்கி கொடுப்போமா? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறோம் தானே. ஆனால் பூமி முழுவதும் தங்கத்தை கொடுத்தாலும் அந்த அந்த வச்சு சொந்தமாக்கிக்க, ஆனா நரகத்துக்கு போகாம அல்லது மாஷருடைய அந்த வெயிலிருந்து தப்பிப்பதற்கு ஈடாக கொடுப்பையா என்ற உடனே அவன் சொல்லுவானா, கொடுப்பேன் அல்லாஹ், கொடுத்துருவேன், இந்த வெயிலிருந்து என்னை காப்பாத்திரு, இந்த சூடு தாங்கலை. ஏன்? ஒரு மைல் தூரம் சூரியன், கீழே செம்பு தர, மண் தர இல்லை, செம்பு தர, சூடை தாங்கி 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 கொதிக்கும். அது மெல்ட்டாய் காணாம போகாது. அப்படியே கொதிக்கல நின்று கொண்டு வேர்வையில் தத்தளித்து கொண்டிருப்பான். உடுத்துறதுக்கு ஒட்டு துணி இருக்காது, ஒட்டு துணி இருக்காது, காலில் ஒரு செருப்பு இருக்காது. நிர்வாணமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் கேட்பானாம், அப்பு, பூமியே உனக்கு சொந்தமானாலும் நீ இதிலிருந்து மீட்பதற்கு ஈட்டுத்தொகையா கொடுப்பையா?
அப்படியே ஏறெடுத்து பார்த்தா அங்கு நரகம் கொந்தளித்துக் கொண்டிருக்கும். கண்ணு கெட்டு தூரத்துல நரகத்தை வைத்திருப்பான் ரப்பு. அதை பார்த்தா ரெண்டையும் சேர்த்து கொடுத்துரு அல்லாஹ் அந்த போது அல்லாஹ் கேட்பானா, இப்னுல் ஆதம், ஆதத்தினுடைய பிள்ளையே, உலகத்தில் எல்லாத்தையும் தேடி தேடி சம்பாதித்தாய், ஆனால் இந்த ஒன்றைத்தான் மறுத்தாய். லா இலாஹ இல்லல்லாஹ்வை படிப்பதைத்தான் நீ மறுத்து கொண்டிருந்தாய். ரொம்ப இலகுவா எதிர்பார்த்தேன், உன்ட்ட இவ்வளவு பெருசா எதிர்பார்க்கல, இவ்வளவு மாதிரி உழைப்பை எதிர்பார்க்கல, இவ்வளவு சொத்து சுகத்தை எதிர்பார்க்கல. உன்கிட்ட எதிர்பார்த்த ஒன்னே ஒண்ணு, அகுவனும் அகுவன், லேசிலையும் மிக லேசானதை எதிர்பார்த்தேன். என்ன தெரியுமா? எனக்கு எதையும் இணை வைக்காமல் இரு என்பதை எதிர்பார்த்தேன். ஆனால் நீ அப்பா அதைத்தான் மறுத்தாய். காரணம், லா இலாஹ இல்லல்லாஹ்வை படிக்காமல் விட்டது. அங்க போய் நின்று கொண்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. சுதாரித்துக் கொள்ளுங்கள். வாழப்போகிற இந்த குறைவான காலகட்டத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ்வை படியுங்கள், நம்புங்கள் என்று நம்பு நம்பு நம்புன்னு சொல்லி சொல்லி எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுன்னு எல்லாத்தையும் குழப்பி விட்டார். சின்ன நோய் வந்துட்டாலும் நம்ம ஆளுகளுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை தூக்கி ஓரமா வச்சிடணும். ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் தூரம் வச்சிடணும். உலகத்தில் இருக்க காட்டுகிற அனைத்துக்கும் ஒரே புறக்கணிப்பு லா இலாஹ இல்லல்லாஹ். காரணம் என்ன? படிக்கல, நம்பிட்டான், வெறும் நம்பிக்கை, வாய் சொல்ல போயிட்டு போகுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அது ஒரு காலம் பயனளிக்காது. அப்படி பயனளிக்காத நேரம் வருவதற்கு முன்னால் சுதாரித்துக் கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ்வை படிப்போம். அல்லாஹுவின் முன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சமர்ப்பித்து வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆகுவோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.